திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி 9ஆம் நாள், திருவெம்பாவை 9வது பாசுரம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெரியனே. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்றவுடன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவருகந்து, அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியே, இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியே, என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவா. என்ன குறையும் இலோம் ஏலேலோரெம்பாவா. ஏலேலோரெம்பாவா.